இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி இப்ப பேசணுங்க. என்னன்னா, நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது கேட்கக்கூடிய கேள்வி, நான் இந்த மந்திரம் ஜபம் பண்ணணும், நான் இந்த தேவதையை உபாசனை எடுத்து பண்ணணும், அதுக்கு எனக்கு வழி கொடுங்க, எனக்கு ஏதாவது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. சிலர் பாத்தீங்கன்னா காளி வேணும்னு கேட்கறாங்க, சிலர் வராகி வேணும்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? என்ன காரணத்துக்காக எந்த தேவதையை யார் எடுத்து கும்பிடணும் அப்படின்ற அவேர்னஸ் முதல்ல கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இப்ப பேசுறோம். சித்தி அப்படின்னும் போது எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாள் மந்திரம் ஜபம் பண்ணிட்டா ஒரு டெய்லி ஒரு ஆயிரத்தி எட்டுன்னு ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ணிட்டா சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்படி கிடையாது. ஒவ்வொரு மந்திரத்துக்கு கணக்கு அக்ஷர லட்சம் சொல்லுவாங்க. அக்ஷர லட்சம் அப்படின்னா ஒரு எழுத்துக்கு ஒரு லட்சம் மந்திரம் உரு. ஓகேங்களா? சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பு தினமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். உபாசனை அப்படின்னா நீங்கள் ஒரு தேவதையுடைய மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து அந்த தேவதையாகவே நீங்க மாறுறது தான் உபாசனை முறை. இப்போ எந்த தேவதை எடுத்து உபாசனை பண்றதா இருந்தாலும் முதல்ல விநாயகரை தொடாம யாரும் வேற எதையும் தொட முடியாது. ஓகேங்களா? விநாயகர் உபாசகம் முக்கியம். அந்த இந்த உபாசனைகள் எல்லாமே ஒரு குரு தான் கொடுக்க முடியும். ஒரு குரு அந்த எந்த விநாயகர் உங்களுக்கு கொடுக்கணுமோ அதை பார்த்து கொடுப்பாரு. அந்த விநாயகரை நீங்க முதல்ல உபாசனை பண்ணி அவரை சித்தி பண்ணணும். சித்தி அப்படின்னும் போது எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாள் மந்திரம் ஜபம் பண்ணிட்டா ஒரு டெய்லி ஒரு ஆயிரத்தி எட்டுன்னு ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ணிட்டா சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்படி கிடையாது. ஒவ்வொரு மந்திரத்துக்கு கணக்கு அக்ஷர லட்சம் சொல்லுவாங்க. அக்ஷர லட்சம் அப்படின்னா ஒரு எழுத்துக்கு ஒரு லட்சம் மந்திரம் உரு. ஓகேங்களா? ஓம் இந்த ஒரு மந்திரம் பண்றது இது ஓர் அக்ஷரம். இந்த ஓம் என்ற மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆகணும்னா ஒரு லட்சம் முறை சொல்லணும். அப்பதான் அந்த ஓம் உங்களுக்கு சித்தி ஆகும். ஓகேங்களா? சரவண பவ ஆறு எழுத்து. அப்போ ஆறு லட்சம் முறை இதை ஜபம் பண்ணணும். அவசரம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஓம் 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 சக்தி ஓம் பராசக்தி கட கட கடன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பீடாக சொல்லும்போது அந்த மந்திரம் அவங்களுக்கு வேலையும் செய்யாது. புரியுதுங்களா? ஆனால் ஒண்ணுமே தெரியாம பிளைண்டா ஒரு மந்திரத்தை சொல்லும்போது அந்த தேவதை பார்க்கும், பாவம் ஏதோ நம்பி சொல்றா போடா அவனுக்கு ஏதோ செய்வான்டா அப்படின்னு அவனுக்கு பிளஸ் பண்ணிடும். ஓகேங்களா? பிளஸ் பண்ணி செய்யுன்னு சொல்லிடும். அப்போ அந்த ஏதோ ஒரு பெனிஃபிட் வந்துடும், ஏதோ ஒரு சக்தி இவனுக்கு கிடைச்சிரும். கிடைச்ச உடனே இவன் ஏதோ ஒரு சொல்ற வாக்கு பளிச்சிரும். பளிச்ச உடனே இவனுக்கு அப்போ நமக்கு சக்தி வந்து சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சுப்பான். நினைச்ச உடனே என்ன பண்ணிடுவான், அடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி அவன் எல்லாருக்குமே சொல்ல ஆரம்பிச்சிடும். இங்க ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு எனர்ஜி வருதுன்னா அந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கிறது தான் கஷ்டம். எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. உட்காந்து கண்டினியூஸாக ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணக்கூடிய வழிமுறைகள்லாம் உண்டு. ஆனால் சித்தி பண்ண மந்திரத்தை தக்க வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுதான் இதோடைய ரகசியம். அதை தான் குருமார்கள் சொல்லி தருவாங்க. ஸோ குருவுடைய வழிகாட்டுதல் எல்லாம் செய்யாதீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த தேவதையை வேணாலும் பிடிக்கட்டும், ஆனால் உங்க ஜாதகத்துல இந்த தேவதையை நீங்க உபாசனை செய்யலாமான்றத பார்த்துட்டு செய்யறது அவசியம். ஏன்னா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய தேவதை ஆண் தேவதையா, பெண் தேவதையா, சாந்த தேவதையா, உக்ர தேவதையா, இல்ல சிவஸ்வரூபத்தில் எடுக்கணுமா, இல்ல நீங்க நாராயண சுரூபத்தில் எடுக்கணுமா, எந்த வகையில எடுக்கணும், யாரை எடுக்கணும், சைவத்தில் இருக்கணுமா, அசைவத்தில் இருக்கணுமா, இப்படி பல வழிமுறைகள் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்து நீங்க உபாசனை செய்யும் போது அந்த மந்திரம் உங்களுக்கும் பலன் தரும், உங்க வாழ்க்கையை மேம்படுத்தும், உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது பண்ணும். சில தேவதைகள்லாம் நீங்க தொட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில இல்லாம வெளியில தான் இருக்கணும். சிலது வீட்டுல உபாசனை பண்ணலாம், சிலது தனியா அதுக்குன்னு ஒரு ரூம் வச்சு நீங்க தனியா பண்ணணும், சிலது வெட்ட வெளியில பண்ணணும். இப்படி பல விஷயங்கள் உண்டு. உபாசனை செய்யணும் அப்படி விருப்பப்படுறவங்க ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடு. அந்த குரு கிட்ட முறைப்படி என்ன செய்யணுமோ அந்த வழிமுறைகளோடு அவர்கிட்ட எந்திரங்கள், மந்திரங்கள், தர்ப்பணங்கள், ஹோமங்கள் எப்படி செய்யணும் எல்லாத்தையும் கத்துக்கு கத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். உபாசனை ஒரு மனிதனை தெய்வமாகவே மா- நீங்க தெய்வமாகணுன்றது உங்க கையில தான் இருக்கு. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.